Hi friends, TNpsc Group 2 தமிழில் 100க்கு 100 மார்க் எடுக்கணுமா? அப்போ வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம வந்து சைவ சமய முன்னோடிகள் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சைவ சமய முன்னோடிகள்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் இடம்பெறும். அது வந்து தேவிரா புக்லேருந்து தான் வருது. ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து சைவ சமய இலக்கியங்கள் வந்து இன்ட்ரடக்ஷன் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர் 1 by 1 வரும். ஓகே, வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சமய இலக்கிய தகவல்கள். இதில் பாருங்கள், தமிழை பக்தி மொழி எனல் பெரிதும் பொருந்தும் என்றவர் யாருன்னா தனிநாயக அடிகள். தமிழை வந்து பக்தி மொழின்னு சொல்கிறது தான் வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறது அப்படின்னா தனிநாயக அடிகள். அதே மாதிரி நம்ம வந்து இந்த சமயம் சைவ சமய முன்னோடிகள் வாழ்ந்த காலம் வந்து மேக்சிமம் வந்து அப்போ அந்த டைமில் வந்து பல்லவர்கள் தான் இருந்திருப்பாங்க. அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. சமய மறுமலர்ச்சி காலம் வந்து பல்லவர் காலம். அதே மாதிரி வந்து பக்தி இலக்கிய காலம்னாலும் பல்லவர் காலம் தான், பக்தி இயக்க காலம்னாலும் பல்லவர் காலம் தான். ஓகேவா? ஓகே, உங்களுக்கு வந்து இந்த சைவ சமய முன்னோடிகள்னாவே யார் ஞாபகம் வந்துடணும்? பல்லவர்கள் ஞாபகம் வந்துடணும். அடுத்து வந்து சைவ பெரியோர்கள் பாடிய பாக்கள் வந்து திருமுறைகள் எனப்படும். அந்த சைவ பெரியோர்கள்னா அந்த சைவ சமய குரவர்கள் நால்வர் இருக்காங்களே, அவங்க வந்து பாடிய பாக்கள் வந்து திருமுறைகள் எனப்படும் சொல்கிறாங்க. அது வந்து 12 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டுள்ளன. ஃபஸ்ட்டு வந்து 3 திருமுறைகள், 1, 2, 3, 3 திருமுறைகளை வந்து யார் சொன்னது பாடினது அப்படின்னா திருஞானசம்பந்தர். அவருடைய பாடல்கள் வந்து தேவாரம்னு தொகுக்கப்பட்டுள்ளது. அடுத்து 4, 5, 6 திருமுறைகள் வந்து திருநாவுக்கரசர், அவருடைய பாடல்களும் வந்து தேவாரம் தான் தொகுக்கப்பட்டுள்ளது. அடுத்து 7ஆம் திருமுறை வந்து சுந்தரர், அவருடைய பாடல்களும் வந்து தேவாரம் தான் தொகுக்கப்பட்டுள்ளது. ஓகே, அடுத்து 8ஆம் திருமுறை வந்து யார் பாடியது அப்படின்னா மாணிக்கவாசகர். அவருடைய பாடல்கள் வந்து திருவாசகம், திருக்கோவையார் அப்படின்னு தொகுக்கப்பட்டுள்ளது. அப்போ முதல் 7 திருமுறைகள் வந்து தேவாரம் என்றும், 8ஆம் திருமுறை வந்து மாணிக்கவாசகர் அருளியது வந்து திருவாசகம், திருக்கோவையார்னு வந்து தொகுக்கப்பட்டுள்ளது. அடுத்து 9ஆம் திருமுறை பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் பாடியிருக்காங்கன்னா 9 பேர் பாடியிருக்காங்க. 9ஆம் திருமுறை 9 பேர் பாடியிருக்காங்க. அந்த 9 பேரில் வந்து முதன்மையானவர் யார் அப்படின்னா திருமாளிகை தேவர். 9 பேரில் முதன்மையானவர் திருமாளிகை தேவர். ஓகே, அடுத்து 10ஆம் திருமுறை பாடியவர் திருமூலர். அவருடைய பாடல்கள் வந்து திருமந்திரம் அப்படின்னு தொகுக்கப்பட்டுள்ளது. 11ஆம் திருமுறை வந்து யார் அப்படின்னா திரு ஆலவாய் உடையார். 11ஆம் திருமுறை வந்து திரு ஆலவாய் உடையார். இது வந்து 12 பேர் பாடியது. 11ஆம் திருமுறை, 9ஆம் திருமுறை 9 பேர், அதில் முதன்மையானவர் வந்து திருமாளிகை தேவர். 11ஆம் திருமுறை வந்து 12 பேர், அதில் வந்து முதன்மையானவர் திரு ஆலவாய் உடையார். ஓகேவா? அடுத்து 12ஆம் திருமுறை வந்து சேக்கிழார். அவர் இது வந்து பாடல்கள் வந்து பெரிய புராணம்னு தொகுக்கப்பட்டுள்ளது. ஓகே, இந்த திருமுறைகளை வந்து தொகுத்தவர் யார் அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. இந்த திருமுறைகளை வந்து தொகுத்தவர் வந்து நம்பியாண்டார் நம்பி. ஓகே, நம்பியாண்டார் நம்பி தொகுத்தவை வந்து எத்தனை திருமுறைகள்னா 11 திருமுறைகள் மட்டும்தான் அவர் வந்து தொகுத்தது. 12வது திருமுறையான பெரிய புராணம் வந்து நம்பியாண்டாருக்கு அவருக்கு பிறகு வந்ததுனால அவர் வந்து பெரிய புராணத்தை தொகுக்கலை. அப்போ நம்பியாண்டார் நம்பி தொகுத்தது வந்து 11 திருமுறைகள் மட்டுமே. பெரிய புராணம் வந்து நம்பியாண்டார் நம்பிக்கு பின் சேர்ந்தது. ஓகே, அடுத்து திருமுறைகளை தொகுப்பித்தவர். திருமுறைகளை தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா முதலாம் ஆதித்தன். முதலாம் ஆதித்தன்னு யார் சொல்றாங்க அப்படின்னா சதாசிவ பண்டாரத்தார், ஔவை து துரைசாமி பிள்ளை கூறுவார். அதாவது முதலாம் ஆதித்தன்கிறது யார் சொல்றாங்க? சதாசிவ பண்டாரத்தார், ஔவை து துரைசாமிங்கிறவர் தொகுப்பித்தவர் வந்து முதலாம் ஆதித்தன் அவர் சொல்றாரு. சதாசிவ பண்டாரத்தார் ஔவை து துரைசாமிங்கிறவர் வந்து என்ன சொல்றாருன்னா திருமுறைகளை வந்து தொகுப்பித்தவர் முதலாம் ஆதித்தன் சொல்றாரு. சோமசுந்தர தேசிகர் என்ன சொல்றாருன்னா இல்லை இல்லை இரண்டாம் ஆதித்தன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அருணாச்சலங்கிறவர் சொல்றாரு இல்லை இல்லை முதலாம் ராசராசன் தான் வந்து தொகுப்பித்தவர் அப்படின்னு சொல்றாரு. இந்த முதலாம் ராஜராஜன் இவரை வந்து என்னன்னு சொல்றோம் அப்படின்னா திருமுறை கண்ட சோழன் எனப்படுகிறான். முதலாம் ராஜராஜன் வந்து திருமுறை கண்ட சோழன். கேட்கலாம், திருமுறை கண்ட சோழன் யார் அப்படின்னு முதலாம் ராஜராஜன். அடுத்து இந்த முதல் 7 திருமுறைகளை தேவாரம்னு சொல்றோம். முதல் 7 திருமுறைகளை தேவாரம்னு சொல்றோம். அந்த முதல் 7 திருமுறைகளுக்கு மூவர் தமிழ் என பெயரும் உண்டு. மூவர் தமிழ்னா என்னன்னு கூட கேட்கலாம். மூவர் தமிழ்னா என்னன்னு கேட்கலாம். அப்போ வந்து இந்த முதல் 7 திருமுறைகளுக்கு மூவர் தமிழ் என்ற பெயரும் உண்டு. ஓகேவா? அடுத்து திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரும் என்னன்னு பேர் அவங்களுக்கு அப்படின்னா மூவர் முதலிகள் எனப்படுவர். திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரும் வந்து மூவர் முதலிகள் எனப்படுவர். அது 7 திருமுறைகளும் மூவர் தமிழ், இவங்க மூவரும் வந்து மூவர் முதலிகள். ஏன்னா அவங்க 3 பேரும் வந்து தேவாரம் பாடியதால், அவர் மாணிக்கவாசகர் வந்து திருவாசகம் திருக்கோவையாரும் பாடியதால் அதில் வந்து அவர் இன்க்ளூட் ஆகலை. இவங்க 3 பேரும் வந்து தேவாரம் பாடியதால் மூவர் முதலிகள்னு சொல்கிறாங்க. அடுத்து மூவர் முதலிகளில் முதல் இருவரும் பாடியவை அனைத்தும் இசை பாடல்கள். யார்? திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பாடியவை வந்து இசை பாடல்கள். இந்த திருமுறையில் வந்து இசைப்பாக்களே வந்து அதிகமாக உள்ளது. கேட்கலாம், இசைப்பாடல்கள் அதிகமாக உள்ளது வந்து யாருடைய பாடல்கள்னு கேட்கலாம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர். அடுத்து திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வரையும் என்னன்னு சொல்றாங்க, சமய குரவர்கள் என்று அழைக்கிறாங்க. அப்ப இந்த குறவர்கள்ங்கிறதுக்கு என்ன பேர் அப்படின்னா பெரியவர்கள். குறவர்கள்னா பெரியவர்கள் என்று பொருள். திருமுறைகளை பாடியவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? 27 பேர். திருமுறைகளை பாடியவர்கள் மொத்தம் 27 பேர். நம்ம இங்கேயே பார்த்துருப்போம். யாரு? திருஞான சம்பந்தர், இவங்க 4 பேரா. அடுத்து வந்து இதில் ஒரு 9 பேரா, 9ஆம் திருமுறை 9 4 13, 10ஆம் திருமுறை வந்து 1 14, 14 ஒரு 12 26, சேக்கிழார் 1 27. அதை தான் இங்கே டோட்டலாக போட்டிருக்காங்களா, 27 பேர்.
திருமுறைகளை பாடியவர்கள் மொத்தம் 27 பேர். சைவர்களின் தமிழ் வேதம் 12 திருமுறைகள். இப்படியும் கேட்கலாம். சைவர்களின் தமிழ் வேதம் என்ன அப்படின்னு கேட்கலாம். 12 திருமுறைகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் திருஞானசம்பந்தர் வந்து பார்க்கலாம். ஓகே, நன்றி.